நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கும் விஷயம் என்னவென்றால், நம்ம எல்லோராலும் பாராயணம் செய்ய முடியாததும், ஆனால் நம்ம இதை வீட்டில் ஒலிக்க செய்வதன் மூலம் ஏராளமான பலன்கள், குறிப்பாக வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ், அதானது பொருள் சார்ந்த செல்வம், பொருள் சார்ந்த சொத்துக்கள், பொருளாதாரம் ஆக முன்னேறுவதற்காக அந்த கால முனிவர்களின் ஆழ்ந்த அனுபவமும் கவனிப்பும் ஆராய்ச்சியும் வைத்து அவர்கள் ஒரு மனிதனுக்கு இந்த வாழ்வில் தேவை இருக்கிற எல்லா விதமான பொருட்களையும் கேட்பது ஒரு பாடலாக அமைத்து, அதானது ஒரு கடவுளை போற்றி பாடும் ஒரு பாடலாக அமைத்து அதற்குள் இந்த எண்ணங்களை அடக்கியுள்ளார். அதன் பேருதான் சூக்தம். சூக்தம் என்ற வேதத்தின் ஒரு பகுதியாகும். வேத பாடலுக்குண்டான பேரு தான் சூக்தம். இந்த வேதங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஸ்ருதி, இன்னொன்று ஸ்மிருதி. ஸ்ருதி என்பது அந்த முனிவர்களானவர், இந்த யார் இதை எழுதினாரோ அவர்கள் இதை கேட்டு அதற்கு பின் எழுதியிருக்கிறது தான் ஸ்ருதி. இந்த கேட்டது எங்கிருந்து என்று நமக்கு தெரியாது. அது கடவுள் அவர்களுக்கு முன்னால இல்லை அவர்களுடைய தபசக்தியினால அவர்கள் காதில் ஒலிக்க செய்தது இந்த ஸ்ருதியான ஒரு வேகத்தோட ஒரு போர்ஷன். இந்த சூக்தங்களானது பகவான பிரீதிப்படுத்த, அதானது ஒரு காமிய பலம். காமிய பலம் என்பது நமக்கு ஒரு மெட்டீரியல் வெல்த், நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு பலன். நம்ம எல்லோரும் அதுக்காகத்தான் இந்த வாழ்க்கையை நடத்துகிறோம். எல்லோருக்கும், சில பேருக்கு கல்யாணம் ஆகணும், சில பேருக்கு வேலை கிடைக்கணும், சில பேருக்கு நல்ல மேல் படிப்பு வேணும், சில பேருக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும், சில பேருக்கு நிறைய பண வரவு வேணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சூக்தங்கள் ஒவ்வொரு பலனுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூக்தங்கள் இது முறைப்படி யாரு தகுதி இருக்கிறாரோ அவர்கள்தான் இது சொல்ல முடியும். ஆனால் இப்போ நம்ம இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு. என்ன என்றால், நம்ம இது எல்லா வீடியோஸுமே நமக்கு யூடியூப்ல அவைலபிளாக இருக்கு. அந்த யூடியூப்ல நம்ம இது தினமும் வீட்டில் நீங்கள் ப்ளே பண்ணி வந்தால் உங்களுக்கு இது ஒரு நல்ல பலனே கொடுக்கும். நீங்க சொல்ல முடியவில்லை என்றாலும் இந்த சூக்தம் வீட்டில் ஒலிக்கும் பொழுது அந்த எனர்ஜியானது அந்த வீட்டில் உண்டாக்குகிற ஒரு பாசிட்டிவ் எஃபெக்டை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டிருக்கு. அதில் இந்த மாதிரி சூக்தங்கள் வீட்டில் ஒலிப்பதனால் எவ்வளவு பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஒரு வீட்டில் இருக்கிறது, அந்த வீட்டில் இருக்கும் கூடின எல்லா ஆள்களுக்கும் அந்த ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் கிடைக்கிறது என்றும் நிரூபணமாயிருக்கிறது. நிறைய சூக்தங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் முக்கியமாக வைஷ்ணவ சம்பிரதாயப்படி சொல்லப்படுகிற 5 சூக்தங்கள் புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், ஸ்ரீ சூக்தம், பூ சூக்தம், கடைசியாக நீலா சூக்தம்.
சிவனுக்கும் உரிய ஒரு பஞ்ச சூக்தங்கள் இருக்கிறது. அது ருத்ர சூக்தம், புருஷ சூக்தம், துர்கா சூக்தம், ஸ்ரீ சூக்தம், பூ சூக்தம். அதே மாதிரி அம்பாளுக்குண்டான பஞ்ச சூக்தங்கள் என்னவென்று பார்த்தால் தேவி சூக்தம், துர்கா சூக்தம், ஸ்ரீ சூக்தம், பூ சூக்தம், நிலா சூக்தம். இந்த ஸ்ரீ சூக்தம் என்பது எல்லா பிரான்ச்சஸ்லையுமே காமனாக நம்ம பார்க்க முடியும். ஸ்ரீ சூக்தமானது கோவிலில் அபிஷேகம் நடக்கப்படும் போது, அதே மாதிரி கோவிலில் ஏதாவது விசேஷம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், ஸ்ரீ சூக்தம் முக்கியமாக இடம்பெறும். ருத்ரனாக இருக்கக்கூடிய சிவனையும் அதே மாதிரி விராட் புருஷனாக இருக்கக்கூடிய நாராயணனையும் அதே மாதிரி செல்வத்தை கொடுக்கக்கூடியவளான லக்ஷ்மி தேவியும் அழைக்கும் விதமாக இந்த சூக்தங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புருஷ சூக்தம் என்பது பரபரப்பான ஒரு தெய்வீக மனிதருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வேத பாராயணம் ஆகும். நாம் இதனை நாராயணன் அல்லது விராட் புருஷன் என அழைக்கலாம். கடவுள் அனைத்திலும் உள்ளார் என்பதை விட அவரே இந்த படைப்பின் பொருள், சாரம், மூலப்பொருள் என்பதாகவும் அனைத்தையும் உருவாக்கும் சக்தியாகவும் விளங்குகிறார் என்று இந்த புருஷ சூக்தம் மூலமாக வேதம் சொல்லுகிறது. இந்த சிறிய பாட்டில் மிகப்பெரிய தத்துவம், ஆன்மீகம் மற்றும் சமூக நெறிகள் அடங்கியுள்ளது. உண்மையிலே இது மிகவும் அதிசயமான ஒழுக்க நெறியாக இருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்ததாக ஸ்ரீ சூக்தம் என்னவென்று பார்க்கலாம். இந்த பிரபலமான சூக்தம் லக்ஷ்மியை விஷ்ணுவின் மனைவியாகவும் சக்தியின் ஆதாரமாகவும் போற்றுகிறது. இந்த ஸ்ரீ சூக்தம் என்ன பண்ணுகிறது என்றால், உங்களுடைய மணிப்பூர சக்கரம், அதானது உங்க நாபி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சக்தி வாய்ந்த சிகிச்சை ஆற்றலை தூண்டுகிறதாக சொல்லப்படுகிறது. அதனாலேயே இது கேட்பது ரொம்பவும் விசேஷம். இந்த 16 ஸ்லோகங்களை கொண்ட ஸ்ரீ சூக்தம் சௌபாகிய உபனிஷத்திலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. நாராயண சூக்தம் நம் உள் ஆன்மீக ஒரு உடலியல் மற்றும் பிரபஞ்சத்தின் தெய்வீக சிருஷ்டி சக்திகளுக்கிடையேயான ஒரு தொடர்பை விளக்கும் ஒரு அற்புதமான பாடலாகும். ருத்ர சூக்தம் சிவனுக்குடையது. சமகம் நமகம் சைவ புருஷம் சூக்தம் புருஷ சூக்தம் ததைவ ச நித்யம் த்ரயம் பிரயுஜானோ பிரம்மலோகே மஹீயதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதானது இந்த நமகம் சமகம் புருஷ சூக்தம் தினமும் யாரு பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் பிரம்மலோகத்தை அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அம்பாளுக்குடைய துர்கா சூக்தம். இந்து தேவிகளின் பரம்பரையில் துர்கா என்பது உண்மையாகவே அடிக்க முடியாதவள் அல்லது ஜெயிக்க முடியாதவள், அஜய் என்ற பொருள்படும் சக்தி தேவியின் மிகவும் பிரபலமான அவதாரமாக இருக்கிறாள். துர்கா தைரியத்திற்கும் சக்திக்கும் மற்றும் ஆழமான தீமைகளை அழிப்பதற்கும் வணங்கப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவா ஆகிய தெய்வங்கள் தங்கள் சக்திகளை இணைத்து துர்காவை உருவாக்கினதாக சொல்லப்படுகிறது.
இதனால் துர்கா தேவி ஒரு மிக சக்தியாக வளர்ந்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான போரை எப்போதும் தீர்த்து வைக்கும் ஒரு சக்தியாக உதவுகிறாள். துர்கா சூக்தம் என்பது துர்கா தேவியின் மகிமையை போற்றும் ஒரு வேத பாடல். இது பாராயணம் செய்யப்படும் போது பாராயணம் செய்யும் நபருக்கு புத்துணர்ச்சி, வீரத்தன்மை மற்றும் பயங்களை நீக்கும் சக்தி அளிக்கிறது. இது பாராயணம் செய்ய முடியவில்லை என்றால் கவலையே வேண்டாம், நீங்கள் இது கேட்டால் போதுமானது. பூ சூக்தம் என்பது பூமி தேவியை பற்றியது. அதே மாதிரி நீலா சூக்தம் நீலா தேவியை பற்றியது. இப்பொழுது முக்கியமான சூக்தங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இன்னும் எக்கச்சக்கமான சூக்தங்கள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் யூடியூபில் தேடி பார்த்தீர்களானால் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது. மேபி ஒரு 10 சூக்தம் இருக்கும் என்று நினைக்கிறேன். எது முடியுதோ, இப்போ ஸ்ரீ சூக்தமானது, புருஷ சூக்தமானது, ருத்ர சூக்தம், இதெல்லாமே வீட்டில் நீங்கள் ஒலிக்க செய்யலாம். சூக்தம் என்பது தெய்வத்தின் அழகிய படைப்பின் மகிமையை போற்றும் வேத கூட்டு பிரார்த்தனை ஆகும். இது கடவுளின் அதிகாரம் மற்றும் பரபரப்பான மேன்மையை வணங்கும் முறையாகும். பிரபஞ்சத்தை படைத்த சிருஷ்டிகர்த்தா தன்னை பல வடிவங்களில் வெளிப்படுத்துகிறார். நாராயணன், சிவன், லக்ஷ்மி, துர்கா ஆகியோர் இந்த தெய்வீக பெருமை, வளம் மற்றும் மகிமையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். இந்த வேத சூக்தங்களானது அதற்கு தகுதியானவர்களை கூப்பிட்டு வீட்டில் அழைத்து அவர்களை பாராயணம் செய்ய வைக்கலாம். இல்லை என்றால் யூடியூபில் ஏராளமாக இருக்கிறது. அதில் ஒரு நல்ல வியூஸ் இருக்கக்கூடிய ஒரு தப்பும் பிழையும் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாக பார்த்து நீங்கள் தினமும் ஒலிக்க செய்யுங்கள். கண்டிப்பாக ஸ்ரீ சூக்தம் ரொம்பவும் விசேஷமானது. வீட்டில் சம்பத்தும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் எல்லா விதமான சௌபாகியங்களையும் தரக்கூடிய லக்ஷ்மி தேவியின் ஸ்ரீ சூக்தத்தை பற்றி ஒரு வீடியோ இல்லை 10 வீடியோ சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் எல்லோரும் அதன் பயனை அடையணும் என்று மனதில் வைத்து கொண்டுதான் இந்த சூக்தங்களை பற்றி எனக்கு தெரிந்தது உங்களுடன் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த சூக்தங்கள் எல்லாம் கேட்பதால் உங்களுக்கு செல்வ வளம், மன அமைதி, நேர்மறை ஆற்றல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை கிடைக்க கடவுள் அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி பயம் நீங்கி தைரியம் பிறக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நிறைய பேர் கமெண்டில் ஒவ்வொரு பிரச்சனைகளாக என்னிடம் கேட்டிருக்கிறீர்கள். அந்த பிரச்சனைக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பரிகாரம். இதில் வந்து என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்றால், நீங்கள் எதுவுமே நீங்கள் பாராயணம் செய்யவே வேண்டாம், நீங்கள் எந்த ஸ்லோகமும் சொல்ல வேண்டாம், எந்த விரதமும் இருக்க வேண்டாம், நீங்கள் இதை காதில் மட்டும் வாங்கி கொண்டால் மட்டும் போதும். நமக்கு எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பரிகாரம் கிடைப்பது என்றால் அது நல்லதல்லவா? அதனால எல்லோரும் கட்டாயமாக நாளையிலிருந்து இந்த சூக்தங்களை கேட்க ஆரம்பியுங்கள். வெள்ளிக்கிழமையன்று ஸ்ரீ சூக்தம் கட்டாயமாக வீட்டில் ஒலிக்க செய்யவும். அதே மாதிரி ஒவ்வொரு சுவாமிக்கு உகந்த நாட்கள், புருஷ சூக்தம், நாராயண சூக்தம் என்பதெல்லாம் ஸ்ரீ விஷ்ணு பகவானை குறிக்கும். விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாட்கள், அது அந்த நாட்களில் இந்த சூக்தங்களை வீட்டில் கேட்க செய்யவும். அதே மாதிரி சனிக்கிழமையும் திங்கட்கிழமையும் சிவன் பகவானுக்கு உகந்த நாட்களில் ருத்ர சூக்தம் ஒலிக்க செய்யவும். அந்த மாதிரி ஒவ்வொரு சூக்தங்களாக கேட்டு வாருங்கள். இன்னும் ஒரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.